கோதுமை மாவு வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வெங்காயம் வதங்கிட்டு இதோட ஒரு தக்காளி, ஒரு ம ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை, இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். கூட கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், இதெல்லாம் நல்லா வதங்க. தேவையான உப்பு, ரெண்டு
சுத்தமாக போகணுமா பத்தி?
லேசாக தண்ணி ஊற்றி, நிறையா ஊற்றக்கூடாது. மாவு இறக்கியாச்சு. ஆற விட்டு அப்படியே தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான ஒரு கோதுமை வடை. இது மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்குது. இது தேங்காய் சட்னியோடையும் சாப்பிட நல்லாயிருக்கும். அதேமாதிரி டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.